சிறுபான்மையினர் என்றால் யார் என்பது நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துல அதை பற்றி தெளிவு இல்லை என்று முதல்ல கேட்டார். தமிழ்நாட்டில் திருடன்னு சொல்லலை, யாரோ ஒருத்தர் திருடை எங்கேயோ கொண்டு ஒழித்து வைத்திருக்கிறார் என்று சொல்றாங்க. கள்ள ட்ரெயின்ல வந்தாருன்னு சொல்றாங்க. அது தமிழர் மீது உள்ள குற்றச்சாட்டா? உங்க தாத்தா மீது உள்ள குற்றச்சாட்டு? முல்லை வாய்க்கால அத்தனை பேரை கொன்று குவித்தல் கூட நீங்க வந்து கூட்டணி.
Raajaliview நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்துரையாட பாஜகவின் அதிகாரப்பூர்வ வார நாளிதழ் ஒரே நாடு பத்திரிகையின் ஆசிரியர் திரு nambi narayanan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதாஜி, சொல்லுங்க.
அண்ணாமலைஜி வரத்துக்கு முன்னும் பின்னுமா ஒரு பத்திரிகையாளரா நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
Raajaliview நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். அனிதாஜி, உங்களுடைய கேள்வி அண்ணாமலை வந்ததற்கு பிறகு,
ஆமா.
அண்ணாமலைக்கு முன் பின் அப்படிங்கிறீங்க. ஒரே வார்த்தையில பதில் சொல்றதா இருந்தா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அதன் கூட்டணி நாற்பது தொகுதிகளும் சேர்ந்து முப்பத்தொன்பது பிளஸ் ஒன்று, தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது தொகுதிகளும் சேர்ந்து ஒரு கோடி வாக்குகளுக்கு மேல் பெறும். இது வந்து ஒரு பெரிய டர்னிங் பாயிண்டா இருக்கும். அதாவது நாலு புள்ளி ஒன்று நாலு கோடி வாக்குகள் பதிவாயிருக்குன்னு பார்க்கிறேன். ஒரு கோடி வாக்குகள் ஒரு தலைவர் கீழே வர்றதுங்கிறது முதல்ல, அது முதல் சாதனை. இரண்டாவது, எப்படி ஆல் இந்தியா லெவல்ல மோடி என்ற ஒரு தனி மது தனிநபர் மீது ஒரு தாக்குதல் இருக்கிறதோ, அப்படி தமிழகத்துல இருக்கிற எல்லா கட்சியும் அண்ணாமலை என்ற ஒரே ஒரு நபர் மீது ஒரு தாக்குதல் தொடுத்திருக்கிறார். அப்போ அவருடைய உயர்வு என்னன்னு நமக்கு புரிஞ்சு போகுது. ஏன்னா இதுவரைக்கும் அவர்கள் எத்தனையோ தலைவர்கள் இருந்தார்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு, அவங்க அஸ்திவாரமாக இருந்தார்கள், நல்லா வளர்த்து விட்டுருக்கிறாங்க. ஒரு அஸ்திவாரத்தின் மேலதான் நம்ம பண்ணி கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ப பதினாலுல கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் ஒரு கூட்டணி அமைந்தது. அப்ப நாம பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தோம். ஆனா இன்றைக்கு நம்ம வாக்கு சதவீதம் இருபத்தைந்து வரைக்கும் போகும்னு நாம எதிர்பார்க்கிறோம். ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, எதிர்கட்சியா இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரைக்கும் அண்ணாமலை எதிர்ப்பதை ஒரு கொள்கையாக வைத்திருக்கிறது என்றால் அது எந்த அளவுக்கு அண்ணாமலை என்ற ஒரு தனிநபர் பாரதிய ஜனதா கட்சியை உயர்த்தி இருக்கிறார் என்பதை நிரூபித்துவிடும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு அகில இந்திய அளவுல எல்லா மாநிலங்களையும் அகில இந்திய அளவிலையும் ஒரு ஸ்டார் ஸ்பீக்கராக அவர் போயிருக்கிறார். அதனால அண்ணாமலை அப்படிங்கிறது ஒரு பாரதிய ஜனதா கட்சி ஒரு மலையளவு உயர்த்தி கொண்டிருக்கிறார் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது தேர்தல திரு மோடிஜி அவர்கள் வந்திருக்கிறாங்க. இப்ப இந்த இருபத்தி நாலு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுறது ஏன்? அது என்ன என்ன காரணத்தினால அப்படி ஒரு இம்பார்ட்டன்ஸ் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு இருக்கு சார்?
ரொம்ப சிம்பிள். அதாவது ஒரு ஆளும் கட்சி இரண்டாவது முறை வருவது என்பது கஷ்டமான விஷயம். ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க வந்து இருநூத்தி எண்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூணு, இந்த தடவை நாங்க நானூறு என்று சொல்லும் போது எதிர்கட்சிகள் பிரமித்து போயிருக்கிறார்கள். Anti establishment zero. அப்ப எப்படி ஒரு பத்து வருடத்துக்கு அப்புறம் ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இல்லாத ஆட்சி அப்படிங்கிறத உங்களால கற்பனை பண்ண முடியும். மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இந்தியாவை எடுத்து செல்லக்கூடிய உயரம். இது ஆன்டி நேஷனல்ஸுக்கு பொறுக்கவில்லை என்று தான் நான் சொல்லுவேன். ஆகையினால இன்னைக்கு என்ன ஆயிருக்கு, எல்லா கட்சிகளும் ஒன்றாக இணைந்திருக்கிறது. எதிர்கட்சிகள் முன்னாலே எப்படி இருக்கும்னா காங்கிரஸ் வர்சஸ் ஆப்போசிஷன் என்று இருக்கும். இப்ப இந்த பத்து வருஷத்துல அது பாரதிய ஜனதா கட்சி வர்சஸ் ஆப்போசிஷன் என்று மாறி இருக்கிறது. அது நரேந்திர மோடியால உருவாக்கப்பட்ட ஒன்று. ரெண்டாவது, இது வந்து ஒரு ஆன்மீக அரசியலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதை யாருமே விரும்பல. ஏன்னா காங்கிரஸ் கட்சி தெரிந்தோ தெரியாமலோ ஒரு நாத்திக கட்சியாக, ஒரு சோசியலிச கட்சியாக இருந்தது. அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய சோசியலிசத்தையே மாத்தினது நரசிம்மராவ். அதுக்கப்புறம் தான் நாடு நல்ல வளர்ச்சியை நோக்கி போக ஆரம்பிச்சது. இன்னைக்கு இன்னொரு விஷயம் என்ன, அது செக்யூலர் என்ற பெயர்ல ஹிந்து எதிர்ப்பு கட்சியாக மாறி இருக்கிறது. அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது. அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய நானூறு என்பது இல்லை முன்னூத்தி எழுபது அல்லது முன்னூத்தி முப்பது, whatever may be the number, ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பொது சிவில் சட்டத்துக்கான மாற்றத்தை, ஒரு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான மாற்றத்தை அது இங்க கொண்டு வரப்போகுதுங்கிற முறையில இது கொள்கை ரீதியான ஒரு யுத்தமாக பார்க்கப்படுகிறது. அதுதான் வித்தியாசம். அவர்கள் கொள்கை ரீதியாக தோன்று போனவர்கள், நாம் கொள்கை ரீதியாக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறவர்கள். ஒரு முன்னூத்தி எழுபதை நாம் எடுத்திருக்கிறோம், அயோத்தியில் ஒரு வெற்றியை காமிச்சிருக்கிறோம், ஒரு ஹிந்து மறுமலர்ச்சியை இந்த நாட்டில் காமிச்சிருக்கிறோம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது ஒரு அதுக்கு ஒரு ஸ்பெஷல் சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு, ரிலவன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் ஆர் எஸ் எஸ் என்கிற இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆர் எஸ் எஸ் இயக்கத்திலேருந்து அதனுடைய கருத்துக்களை வாங்கி ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான் பாரதிய ஜனசங்கம். பாரதிய ஜனசங்கத்தினுடைய ஒரு குழந்தை தான் பாரதிய ஜனதா பார்ட்டி, அதனுடைய அரு அவதாரம்னு ஒத்துக்கலாம். அப்போ ஆர் எஸ் எஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நூற்றாண்டு விழாவாக இருக்கும்.
ஆகையினால twenty twenty five is a significant year for Hindu renaissance. ஆகையினால இந்த இருபது இருபத்தி நாலு ஒரு சிறப்பு தேர்தல் என்று நான் கருதுகிறேன்.
ஸோ அப்போ பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு இந்துத்துவ கொள்கையை வலியுறுத்துது,
இல்லை, ஹிந்துத்துவ கொள்கையை எடுக்கிறதுனா ஹிந்துத்துவாங்கிறது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, ஹிந்துத்துவாங்கிறது ஒரு வாழ்க்கை முறை என்று தான் சொல்லியிருக்கு. ஹிந்துத்துவாங்கிறது ஒரு மதம் சார்ந்த விஷயம் கிடையாது, அது ஒரு பண்பாடு, கலாச்சாரம், தர்மம் சார்ந்த விஷயம். அது மத அரசியல் கிடையாது. அதை நாம் புரிந்து கொண்டால் ஹிந்துத்துவ எதிர்ப்பு நமக்கு
சிறுபான்மையினருக்கு ஒரு எதிரான கட்சியோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கு இல்லையா?
இல்லைங்க. இதுல ரெண்டு கேள்வி இருக்குங்க. ஒண்ணு, சிறுபான்மையினர்னா யாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் எனக்கு அதுல ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு உலகம் முழுக்க அவர்களுக்காக ஒரு பெரிய ஆதரவு குரல் இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையினரா, அவருடைய ஜனத்தொகையில சிறுபான்மையினராக இருக்க முடியும். ஆனால் உலகம் முழுக்க அவர்கள் குரல் கொடுக்க ஆள் இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஜெயினர்களுக்கோ ஒரு பாரசீகர்களுக்கோ உலகத்துல யாரும் குரல் கொடுக்க ஆள் இல்லை. அதனால முதல் கேள்வி சிறுபான்மையினர் என்றால் யார் என்பது நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துல அதை பற்றி தெளிவு இல்லைங்கிறது முதல் விஷயம். இரண்டாவது, சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சியான நிச்சயமா இல்லை என்று உறுதியாக சொல்கிறேன். இந்த நாட்டில் இருக்கிற எல்லா திட்டங்களும் எல்லாருக்குமாகத்தான் வடிவமைக்கப்படுகிறது. இந்த திட்டம் இந்த மதத்துக்கு, இந்த திட்டம் இந்த மதத்துக்கு இல்லை என்று இல்லை. மாறாக சிறுபான்மையினர் என்று யாரும் சொல்லுகிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த நாட்டில் சில ஸ்பெஷல் ரைட்ஸ் இருக்கிறது, கல்வியில, மற்ற விஷயங்கள்ல. ஆகையினால்தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடு கிடையாது என்று சொல்லியிருக்கிறார். அதைத்தான் சொல்லுவோம். அரசியலமைப்பு சட்டம் ஏதோ சொல்லியிருக்கிறதோ அதை நாம் சொல்கிறோம். ஆனா எதிர்கட்சிகள் என்ன பண்ணாங்க, அவர்கள் ஓட்டு வங்கிக்காக இந்த ஓபிசிக்கு உள்ள போய் அவர்களுக்கு இடம் கொடுத்து கொண்டு வந்து இன்னைக்கு ஓபிசி ரிசர்வேஷன் எல்லாமே சிறுபான்மையினர் பக்கம் போனதுனால பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறதே தவிர இங்கே சிறுபான்மை அரசியல் என்பது எதுவும் இல்லை. சிறுபான்மைக்கான அரசியலை மற்ற கட்சிகள் செய்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி அனைவருக்கும் பொதுவான பொது சிவில் சட்டம் வேண்டும் என்று சொல்கிறது. அதனால எது சிறுபான்மை எது சிறுபான்மை இல்லை என்பது வாசகருக்கு தெரியும்.
சில தேர்தல் நிதின்னு ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க, அது சரியான முறையில இங்க பயன்படுத்தல அப்படின்னு சொல்லி ஊடகத்துல ஒரு பரவலா ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு சார்.
இல்லைங்க, இந்த காய்ந்த மரம் தான் கல்லடிப்படும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி, பாரதிய ஜனதா கட்சி ஒரு பத்து பன்னெண்டு சீட் வந்துடும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்ப வரும்போது அவருடைய கண்களை உறுத்துகிறது ஏதாவது அவங்க என்ன சொல்லணும், பாரதிய ஜனதா கட்சி இப்படித்தான், பாரதிய ஜனதா கட்சியும் பணம் கொடுத்தது, பாரதிய ஜனதா எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது பாரதிய ஜனதா கட்சி ஓட்டுக்கு பணம் கொடுத்தது என்று நிரூபிக்க முடியுமா? இது கேள்வி. என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அதிமுக அப்படி கொடுத்திருக்கிறது, திமுக அப்படி கொடுத்திருக்கிறதுங்கிறது உறுதியாக பல இடத்துல சொல்ல முடியும். ஆனால் இவங்களை சொல்லவே முடியாதே. அப்புறம் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்கள் என்றால் ஒரு சின்ன சின்ன டிஸ்கிரிபன்சி எல்லா இடத்துலையும் வரும். சில இடத்துல விட்டு போயிருக்கும், சில இடத்துல விட்டு போகாமல் இருக்கும். அது இயல்பா நடந்திருக்கிற ஒரு விஷயமா இருக்கும், அது பெருசா வரும், அதுல பின்னால இருந்து யாராவது தூண்டி விடுவாங்க. அதனால பினான்சியல் டிசிப்ளின்ங்கிறது பாரதிய ஜனதா கட்சியை விட வேற எந்த கட்சியிலையும் இருக்கு என்று நான்.
இதை நீங்க சொல்லும்போது திரு நயினார் நாகேந்திரன் பேர் வந்து அடிபடுது. நாலு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது, ட்ரெயின்ல வந்தது, அவரு பேர் அதுல அடிபடுது.
சார், அந்த பணம் நயினாருடைய ஆபீஸ்ல இருந்து எடுக்கப்படவில்லை, நயினாருடைய வீட்டில இருந்து எடுக்கப்படவில்லை, ஒரு பொது இடத்துல இருந்து எடுக்கப்பட்ட பணம். அந்த பொது இடத்துல இருந்து எடுக்கப்பட்ட பணத்தை பத்தி நாலு பேர் நாலு சாட்சிகள் சொல்லுகிறார்கள். இதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய பணம் என்று சொல்லுவதற்கு அதுல எதுவும் இல்லை, நயினாருடைய பணம் என்று சொல்லுவதற்கு எதுவும் இல்லை. அதனால எல்லா இடத்துலும் ஒரு உருட்டல் இருக்கும், மிரட்டல் இருக்கும். அதை நம்ம அப்படி புறந்தள்ளி விட்டு போறதுதான் நமக்கு நல்லதாக.
தேர்தல் நேரத்துல ஓட்டுப்பதிவு நடக்கும்போது ஒரு லட்சம் வாக்காளர்கள் வந்து விடுபட்டு பெயர்கள் விடுபட்டு போனதா ஒரு ஒரு கருத்தை வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வச்சிருந்தாங்க. அதை தவிர மற்ற இடங்கள்லையும் மற்ற மாவட்டத்திலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது. பூத் ஆளுங்க வந்து அந்த அந்த இதை வேலையை சரிவர செய்யாததுனால அது விடுபட்டதா, இல்லை என்ன காரணத்தினால அது விடுபட்டு போச்சுன்னு உங்களுடைய கருத்து?
இந்த ரெண்டு விஷயங்க, இதை வந்து நான் வந்து அண்ணாமலையுடைய கருத்தாக பார்க்கவில்லை, அண்ணாமலையுடைய குற்றச்சாட்டாக பார்க்கிறேன். அண்ணாமலை செய்திருக்கிறது குற்றச்சாட்டு. ஏனென்றால் ஒரு உண்மையை, நடந்திருக்கிற ஒரு அநீதியை அண்ணாமலை சுட்டி காட்டி இருக்கிறார். இதுல கருத்து இல்லை, குற்றச்சாட்டு இருக்கிறது. முதல் விஷயம். ரெண்டாவது, ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படியெல்லாம் எலெக்ஷனை ரிக் பண்ணுங்கிறது நமக்கு புதுசா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. விஞ்ஞான ரீதியாக அவர்கள் வெற்றி பெறக்கூடிய விஷயங்களை தெரிந்தவர்கள். அதனாலதான் இப்ப கூட இவிஎம்எஸ் வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு லட்சம் வாக்காளர்கள் எடுத்துட்டு இருக்காங்க, அந்த பாரதிய ஜனதா கட்சி பார்க்கவில்லை என்று குற்றம் சாட்டுவோமானால் அதுல ஒரு சின்ன, அதாவது நான் என்ன சொல்ல வேண்டாம், பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வரக்கூடிய அமைப்பு, அதுல இருக்கிற பூத் ஏஜென்ட்கள்லாம் அவ்வளவு ட்ரெயின் பண்ணப்பட்டவர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர்கள் எல்லாரையும் எல்லாத்தையும் தெரிந்தவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆகவே அவர்களுடைய கண்ணை மறைத்திருக்கிறார்கள் அப்படி வேணா நான் சொல்லுவேன். ஆனா எங்களுடைய ஏஜென்ட்டுகள் பார்க்கவில்லை என்று நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர்களுக்கான எபிலிட்டி என்ன இருக்கோ அந்த அளவுக்கு உண்மையாக பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறார்கள். ஆனா எலெக்ஷன் வரும்போதுதான் எவ்வளவு விட்டு போய் அந்த அந்த அளவு எந்த அளவுக்கு போயிருக்கிறது என்பது ஏதோ அங்க ஒண்ணு ரெண்டு விட்டு போயிருக்கலாம் நினைக்கிறது. இப்ப எல்லா பூத்துகளையும் சேர்க்கும் போதுதான் அதனுடைய மேக்னிடியூட் ஆஃப் the problem தெரிகிறது. அப்ப அண்ணாமலை கொதிக்கிறார், எல்லாரும் கொதிக்கிறார்கள். அதனால இது பெரிய தவறு நடந்திருக்கிறது. தவறு இல்லை, திட்டமிட்டு ஒரு குற்றம் நிகழ்ந்திருக்கிறது. குற்றத்தை செய்தவர் ஆளுங்கட்சிக்காரர்கள் என்பது நம்முடைய குற்றச்சாட்டு.
சார், இப்போ கடைசி கட்ட வாக்குப்பதிவு இன்னும் பாக்கி இருக்கு. நம்ம ஆறு கட்டம் தாண்டிட்டோம், இப்போ ஏழாவது கட்டமா ஜூன் ஒன்னாம் தேதி நடக்க இருக்குது. ஆனா அதுக்கு முன்னமே நரேந்திர மோடி அவர்கள் வந்து பத்தாம் ஜூன் பத்தாம் தேதி பதவி ஏற்க போறாங்க. அதை பத்தி ஊடகங்கள் செய்தி வெளியிடுறாங்க. இது வந்து ஒரு தேர்தல் விதிமீறலா இது வந்து கணக்குல வரலையா சார்? இது அது வந்து எந்த விதத்துல?
இல்லை, இதுல தேர்தல் விதிமுறை என்று எதுவும் இல்லை. முதல்ல ரெண்டு மூணு விஷயம் பண்ணுவோம். தேர்தல் விதிமுறை வரும்போது ஒரு அரசாங்கம் நின்று போய் விடுகிறது. ஆனா மோடி ஆட்சி நின்று போகவில்லை. அடுத்தடுத்த அடுத்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய மோடி ஆட்சியுடைய வெற்றி என்று நான் எதை சொல்லுவேன்னா, அடுத்து நூறு நாட்களுக்கு என்ன திட்டம் என்று மோடி முடிவு செய்திருக்கிறார். அடுத்து ஒரு வருஷத்துக்கு என்ன திட்டம் மோடி முடிவு செய்திருக்கிறார். அடுத்த ஐந்து வருடத்துக்கு என்ன திட்டம் மோடி முடிவு செய்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் என்ன மோடி முடிவு செய்திருக்கிறார். இது வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நாம வந்து தேர்தலோடு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, வந்த கருத்து கணிப்புகள் அனைத்து நூறு சதவீத கருத்து கணிப்புகளும் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் என்று சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நீங்க வந்து வெற்றிக்கு அப்புறம் தான் நான் பார்க்கணும்னு இருந்தா குற்றம் நீங்களாயிருப்பீங்க. ஏன்னா அது ஒரு ப்ராசஸ் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் மோடி வந்து என்னைக்குமே எதையுமே நிறுத்தக்கூடிய ஆள் இல்லை. ஆகையினால அவர் ஒரு தேதி சொல்லுகிறார், அதற்காக ஏற்பாடு நடக்கிறது, பத்திரிகைக்காரர்கள் அதை இப்படி சொல்லுகிறார்கள், அதை எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெரியல. ஆனாலும் இந்த தேதி இந்த இடத்துல அந்த இடமா இந்த இடமா என்ற கேள்விகளெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அது புரிகிறது. ஆனா ப்ராசஸ், ஆன்கோயிங் ப்ராசஸை எலெக்ஷன் விதிமுறை தடுக்காது. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க இப்போ ஒரு கேள்வி கேட்குறீங்க, எலெக்ஷன் விதிமுறை என்று சொல்கிறீர்கள். இதுல நீங்க சிறுபான்மை பத்தி ஒரு கேள்வி கேட்டீங்க. ராகுல் காந்தி இடஒதுக்கீடை பத்தி பேசினார். ஜாதி வாரி நான் கணக்கெடுப்பேன், இடஒதுக்கீடு பண்ணுவேன்னு பேச ஆரம்பிச்சார். ஜாதியை பத்தி எலெக்ஷன்ல பேசவே கூடாதுன்னு இருக்கு, அதை யாரும் எதிர்த்து கேட்கல. ராகுல் ஜாதி வாரி பேசினதுனால நீ ஜாதி வாரி பேசுகிறையே, ஆனால் எங்களுடைய ஓபிசிக்கு எல்லாம் நீ அநீதி இழைத்திருக்கிறாயே, ஓபிசி பேர்ல முஸ்லிம்களுக்கு தானே இடஒதுக்கீடு கேட்டிருக்கிறாய் என்று சொன்ன உடனே மோடி மதம் ஏதோ பேசுகிறாருன்னு சொன்னா என்ன அர்த்தம் இருக்கு? அப்போ யாருமே உண்மையில சொல்றதா இருந்தா இந்த தேர்தல் விதியை முதல்ல மீறின கட்சி என்று சொல்வதாக இருந்தால் காங்கிரஸ் தான் கட்சி. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தரம் தாழ்ந்து மோடியை விமர்சித்தார்கள், அதுல மாற்று கருத்து கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல மோடியை வந்து என்ன சொன்னாங்க? மோடியை வந்து மரண வியாபாரி, மெர்ச்சன்ட் ஆஃப் டெத் என்று சொன்னார்கள். அது தரம் தாழ்ந்து இல்லையா? அதுக்கப்புறம் சவுக்கிதார் சோர்கைன்னு சொன்னாங்க, திருடன் என்று சொன்னார்கள், காவலாளி திருடன் என்று சொன்னார்கள். எந்த அளவுக்கு தேர்தல் விதியில தனிநபர் தாக்குதலே இருக்கக்கூடாது என்ற போது தனிநபர் தாக்குதல் எல்லாம் காங்கிரஸ் கட்சி பண்ணி கொண்டுதான் இருந்தது. அப்போ நீங்க என்ன ஆயுதத்தை எடுக்கிறீர்கள் என்பதை எதிரிதான் முடிவு பண்ணுகிறார்.
மோடி என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கூட்டணியும் முடிவு செய்கிறது. இங்கு எந்த தேர்தல் அவர்கள் அவுட் ஆஃப் the boundary போனால் நாம் அவுட் ஆஃப் the boundary போக வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது, அவ்வளவுதான் தவிர. ஆகையினாலதான் எலெக்ஷன் கமிஷன் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு தான் எச்சரிக்கை பண்ணியிருக்கிறது. இதுல தேர்தல் விதிமுறை மீறல் என்று நான் எதையும் பார்க்கவில்லை. ரெண்டாவது, அடுத்த ஆட்சிக்கு திட்டம் போடுவது என்பது நம்பிக்கையின் அடையாளமே தவிர அதில் தேர்தல் விதிமுறை மீறல் என்று எதுவும் இல்லை என்பது என்னுடைய கருத்து.
திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பிரச்சாரத்துல ஹிந்தியில பேசும்பொழுது அவர் தமிழர்கள் பத்தி ஒரு ஒரு கருத்தை வந்து அங்க பதிவிடுறாரு. அதுக்கு வந்து தமிழர்கள் திருடன்னு மோடிஜி சொல்லிட்டாங்க, மோடியை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவு போடுறாங்க. இது வந்து என்ன மாதிரியான ஒரு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்றாங்க
உங்க கேள்வி எனக்கு புரிந்து விட்டது. இதுவரைக்கும் பதினஞ்சு லட்சம் மோடி கொடுக்குறாங்கன்னா ஒரு பொய் சொல்லிட்டு இருந்தாங்க, விடுபடவில்லை. மோடி மீது சொல்லக்கூடிய எந்த குற்றச்சாட்டும் பொதுத்தளத்தில் ஈடுபடவில்லை. இப்போ மோடி என்ன சொன்னார்? அந்த புரி ஜெகநாதர் கோயிலினுடைய பொக்கிஷ அறையினுடைய சாவி தமிழகத்துக்கு சென்று விட்டதா அப்படின்னு கேட்டார். தமிழ்நாட்டுல திருடன்னு சொல்லலை, யாரோ ஒருத்தர் திருடை எங்கேயோ கொண்டு ஒழித்து வைத்திருக்கிறார் என்று சொன்னார். உங்களுக்கு ஏன் கோபம் வருது? நீங்க நாத்திகவாதியா இருக்கிறதுனால கோபம் வருதுன்னு நினைக்கிறேன். நீங்க கோயிலை கொள்ளையடித்து கொண்டிருப்பதால் கோபம் வருதுன்னு நினைக்கிறேன். யாரோ ஒருத்தர் இங்கேயோ அங்கேயோ யாரோ ஒருத்தர் கோயிலை கொள்ளையடித்து இங்கே சாவி வச்சிருக்கிறார் சொன்னதுனால கோயிலில் உங்களுக்கு கோபம் வருதோ நான் நினைக்கிறேன். உங்க கோபம் அவர் தமிழர்களை எங்கேயும் குறை சொல்லவில்லை. நான் இப்படி கேட்கிறேங்க, ஆஹ் உங்க தாத்தாவை வந்து கள்ளர் ட்ரெயின்ல வந்தாருன்னு சொல்றாங்க, அது தமிழர் மீது உள்ள குற்றச்சாட்டா? உங்க தாத்தா மீது உள்ள குற்றச்சாட்டு. ஆஹ் ஸ்டாலின் மீது ஒரு ஊழல் வைக்கிற புகார் வைக்கிறாங்க, அது தமிழர் மீது உள்ள குற்றச்சாட்டா? இல்லவே இல்லை. நீங்க முல்லை வாய்க்கால அத்தனை பேரை கொன்று குவித்தல் கூட நீங்க வந்து கூட்டணி வைத்திருக்கிறீர்களே என்று கேட்டால் அது திமுக மீது உள்ள குற்றச்சாட்டு, தமிழர் மீது உள்ள குற்றச்சாட்டு இல்லை. நீங்க கொலையாளி ராஜீவ கொலை செய்தவர்களை கொலையாளியை தமிழர் என்கிறீர்கள். யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு இடத்துல திருடி விட்டான், கோயில் பொக்கிஷத்தை சாவியை கொண்டு போயிட்டான்னா அவனை தமிழன் தான் திருடன். நீங்களா அப்ப தமிழன், அதாவது யாரெல்லாம் கொலை செய்தார்களோ, யாரெல்லாம் கொலை குற்றம் சாட்டினார்களோ, யாரெல்லாம் கொள்ளையடித்தார்களோ அவர்களெல்லாம் தமிழன்னு சொன்னா அது உங்களுடைய மனப்பிறழ்வுன்னு நான் நினைக்கிறேன். எந்த இடத்திலையும் மோடி தமிழர் என்ற வார்த்தையை, அதாவது தமிழர் திருடர் என்ற வார்த்தையை சொல்லவே இல்லை. உங்கள் மனசாட்சி உங்களை திருடன் என்று சொல்லி இருப்பதால் நீங்கள் தமிழனை திருடன் என்று சொல்லிவிட்டார்கள் சொல்லு. அப்போ என்ன தெரியுது? உங்களுக்கு நீங்க திருடன் என்று தெரிந்திருக்கிறது. அப்படிதான் நான் இதை பார்க்கிறேன்.
சார்? கடந்த ஆட்சி காலத்துல, அதிமுகவோட ஆட்சி காலத்துல அதிகபட்சமா போராட்டம் பண்ணது திமுக. ஆனா இப்போ வந்து கஞ்சால தொடங்கி இப்போ சமூக சீர்கேடு நிறைய இருக்கு. ஆனா இதுக்காக பாரதிய ஜனதா வந்து எந்த பெரிய போராட்டமும் முன்னெடுக்கலையே சார். இது என்ன இறங்கி வேலை செய்யற அந்த தன்மை இன்னும் வரலையா?
அனிதாஜி, நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல உங்க பார்வை தப்புன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் நீங்க அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியால என்ன சொல்லியிருக்கிறதோ அதை நம்புகிறீர்கள் நினைக்கிறேன்.
அண்ணாமலை அவருடைய என்மண் என் மக்கள் யாத்திரை அது முழுக்க முழுக்க திமுகவுக்கு திமுகவை குற்றம் சாட்டி இந்த அரசுடைய அவலங்களை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் சொன்ன ஒரு யாத்திரை. அத அதிமுக செய்யலையே. இன்னைக்கு பிரச்சனையா என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கிறது என்பதான் தமிழர்கள் நம்புகிறார்கள். அதிமுகவை நம்பல. அதிமுக இன்னைக்கு அதனால ஒரு அனாதை கட்சியாக மாறி இருக்கிறது. திமுகவுக்கு சரியான எதிர்கட்சியாக வந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சி போட்டி, அதாவது போராட்டம் செய்யவில்லை என்பது தவறான பார்வை நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த கஞ்சாவை எதிர்த்து வந்த விஷயமா இருக்கலாம், விவசாயிகள் போராட்டமாக இருக்கலாம், மற்ற பலவிதமான போராட்டங்கள் இருக்கலாம். எல்லா விஷயத்திலும் தொடர்ந்து ஆலயங்கள் பாதுகாப்பதாக இருக்கலாம். எல்லா விஷயத்திலையும் பாரதிய ஜனதா கட்சி தான் போராட்டம் எடுத்திருக்கிறது. வள்ளுவர் கோட்டத்துல இந்த ஆலயங்கள் பாதுகாப்புக்காக எடுத்த போராட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே முதல்ல கையெடுத்த அறநிலைத்துறை கலைப்பு என்றுதான் அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலையும் போகும்போது அண்ணாமலை அவர்கள் தான் இந்த திமுகவுடைய ஊழலை பட்டியலிட்டு யார் யாருக்கு என்ன சொத்து இருக்கிறது என்று வெளியிட்டது அண்ணாமலை. அதிமுகவை வெளியிட்டது. நீங்க இதை விட பெருசா, அதாவது D M K files one two three என்ற ஒரு குற்றச்சாட்டை கொடுத்த ஒரு கட்சியை பார்த்து நீங்க ஆர்ப்பாட்டம், அதாவது ஆர்ப்பாட்டம்னு தெருல வந்து போராடணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது திமுக ஆட்சியில அதுக்கு அனுமதியே இருக்காது. நீங்க முகநூல்ல சொன்னாலே, ட்விட்டர்ல சொன்னாலே, இன்ஸ்டால சொன்னாலே உங்களை உள்ள தூக்கி போடக்கூடிய கட்சியாக திமுக இருக்கிறது. இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை என்பதை மிகப்பெரிய எழுச்சியை தந்த யாத்திரை, திமுகவுக்கு எதிரான யாத்திரை, பாரதிய ஜனதா கட்சி ஆழமாக பதிவு செய்யக்கூடிய யாத்திரை. இவ்வளவு செய்த பிறகு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்று சொல்லுவது சரியான பார்வையாக எனக்கு தோணவில்லை. அதிமுக எதுவுமே செய்யவில்லை என்று சொன்னால் அதை நான் சொல்றேன். அதிமுக ஜீரோ வேலை தான் பார்த்திருக்கு, எந்த வேலையும் பண்ணல. ஆனா பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பை தாங்கள் அறுவடை பண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதுதான் அவங்க உழைக்கவே மாட்டோம், அறுவடை செய்யணும்னு நினைச்ச ஒரு கூட்டுக்களவாணிகளாக இருந்தார்கள் என்றால் நான் சொல்லுவேனே தவிர பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் எதிர்கட்சியாக வேலை வாய்த்திருக்கிறது. இதுல எனக்கு மாற்று கருத்து எல்லளவும் கிடையாது.
இப்ப நீங்க பேசும்போது சமூக வலைதளங்கள்ல அதை பத்தின பதிவு போட்டாலே அரெஸ்ட் பண்றாங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னீங்க. இப்ப திரு savukku shankar அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, என்ன காரணத்துக்காக கைது நடவடிக்கை நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது எல்லாத்தையும் தாண்டி ஆஸ் அ விசில் ப்ளோவர் அவர் வந்து ரேஸ் பண்ணியிருக்காரு. இந்த கைது நடவடிக்கை நடவடிக்கை வந்து ஒரு பயத்தை கொடுத்துறாதா?
திமுக என்னைக்குமே அடக்குமுறையை நம்புற கட்சி தானுங்க. என்னைக்கு அது ஜனநாயக ரீதியா இருந்திருக்கு. இப்போ பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த எச் ஜி சூர்யா அரசு செய்யப்பட்டார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கார்த்திக் கோபிநாத் அரசு பண்ணப்பட்டார். பாரதிய ஜனதா கட்சின்னு எத்தனையோ பேர், கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மட்டுமே ஒரு முப்பது முப்பத்தாறு பேர் அரசு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்து முன்னணியுடைய கனல் கண்ணன் அரசு செய்யப்பட்டார். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மாரிதாஸ் அரசு செய்யப்பட்டார். இன்னைக்கு அந்த அதிமுக அணியில இருக்கிற கிஷோர் சாமி அரசு செய்யப்பட்டார். அந்த பட்டியல் ரொம்ப பெருசு. இன்னைக்கு அந்த பட்டியல் எடுத்தா நான் வந்து போன நவம்பர்ல போட்ட பட்டியல் படியே முப்பத்தாறு பேர் அரெஸ்ட் ஆயிருந்தாங்க. இப்போ ஏப்ரல் ஆயாச்சு. அதுக்கப்புறம் பட்டியல் நாம பார்த்தோம்னா நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு அடக்குமுறை ஆட்சியை கை வைக்கிற ஒரு கட்சி தான், குண்டர் ஆட்சி தான். அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. ஜனநாயகத்துக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத கட்சி. அந்த seeman கட்சியினுடைய சாட்டை முருகனை அரசு செய்தார்கள். நான் அந்த பட்டியலை சொன்னோம்னா பட்டியல் போய்கொண்டே இருக்கும். சவுக்கு சங்கருடைய கைது என்பது அவர்களால பொறுக்கவே முடியாத அளவுக்கு savukku shankar உண்மையை சொல்லிக்கொண்டே இருந்தார். இப்ப எனக்கு savukku shankar வந்து கஞ்சா வச்சிருந்தாரு அப்படிங்கிறத விட அபத்தம் எதுவும் இருக்க முடியாது. இப்ப சவுக்கு சங்கரை பொண்ணு பெண் போலீஸை வச்சு அவங்க அவமரியாதை பண்றது எல்லாமே நடந்து கொண்டு இருக்கிறது. அதாவது சவுக்கு சங்கரன் நான் நியாயப்படுத்தவில்லை. சில அவர்கிட்ட இருந்து ஒரு பிளாக்மெயில் இருந்திருக்கலாம், ஏதாவது இருந்திருக்கலாம். ஏன்னா savukku shankar பார்த்துங்க, மோடியை ரொம்ப மட்டமாக திட்டிருக்கிறார், பாரதிய ஜனதா கட்சியை திட்டிருக்கிறார், ஆர் எஸ் எஸ் உடைய தலைவரை திட்டிருக்கிறார், எல்லாருமே பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. மோடி தன்னை எதிர்த்து யாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போடல. திமுகவுக்கு தன்னை பற்றிய பயம் இருக்கிறதுனால savukku shankar arrest பண்ணிருக்காரு. இதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. திமுக ஆட்சியில நீங்க என்னைக்குமே ஜனநாயகத்தை எதிர்பார்க்கவே முடியாது என்பதுதான் உண்மை. திமுக ஆட்சி அராஜக ஆட்சி என்பது மக்கள் கருத்து. ஆகையினால எந்த திமுக ஆட்சியும் ஒரு முறைக்கு பிறகு மீண்டாவது இரண்டாவது முறை வெற்றி பெற்றதே இல்லை. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி பெறப்போகிறது இல்லை, மக்கள் புரிந்து கொண்டார்.
கடைசி கேள்வியாக நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் seeman, நாங்க வாங்கின வாக்கை விட பாரதிய ஜனதா அதிகமா வாங்கியிருந்தா நான் கட்சியை கலைக்கிறேன் அப்படின்னு.
நேற்று எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன், பாவம் என்னால seeman கட்சிக்கு எந்த ஆபத்து வர வேண்டாம்னு சொல்லிட்டார். seeman வந்து ஒரு ரிட்டோரிக், என்னைக்குமே அவர் வந்து ஒரு நிலைப்பாடுல தொகு தொடர்ந்து இருப்பாராங்கிறது நமக்கு தெரியாது. அவர் எந்த பாதையெல்லாம் எப்பப்பெல்லாம் மாத்திருக்காருன்னு சொன்னா அது ஒரு பெரிய அனுமார் வாழ் மாதிரி நின்று கொண்டே போகும். அதனால இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா சீமானுக்கு களம் புரியலையாங்கிறது நமக்கு புரியவில்லை. நான் ஏற்கனவே இந்த இன்டர்வியூ ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல ஒரு கோடி வாக்குகளை என்டிஏ பிளஸ் முப்பத்தொன்பது தொகுதியும் சேர்ந்து ஒரு கோடிக்கு அதிகமான வாக்குகளை வாங்க போகிறது. seeman கட்சி பக்கத்திலே வராதுங்க. பாரதிய ஜனதா கட்சி பத்தொன்பது வேட்பாளர், நாலு வேட்பாளர் வேற வேற தாமரை சேர்ந்து இருபத்தி மூணு வேட்பாளர் இருக்கிறாங்க. இருபத்தி மூணு பேரும் சேர்ந்து வாக்கு வாங்க வாங்கக்கூடிய வாக்குகளை விட seeman கட்சி கிட்டத்தட்ட ரொம்ப குறையா, அதுல ஒன் தேர்டு கூட வாங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. seeman எப்போதுமே தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறார். அதை பத்தி நான் அதிகமா பேசணும்னு விரும்புவதில்லை. ஏன்னா bjp யை தாக்கினால்தான் தனது கட்சியினுடைய இருத்தலை எக்ஸிஸ்டன்ஸை சொல்லலாம் என்று seeman நினைத்திருக்கலாம். அவருக்கான அது களம், அவருக்கான சுதந்திரம். பாவம், அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
நன்றி திரு nambi narayanan அவர்களே. கேட்ட கேள்விகள் அனைத்துக்கும் மிக தெளிவாகவும் விளக்கமாகவும் பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி அனிதாஜி, ரொம்ப நல்ல இன்டர்வியூவாக இருந்தது. Raajaliview நேயர்களுக்கும் என்னுடைய நன்றி. ஜூன் நான்காம் தேதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி விழா. மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிறார். வெற்றி விழாவுக்கு நாம் தயாராக வேண்டும் என்று Raajaliview நேயர்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.